நமஸ்காரம். தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை, தை மாத பிறப்பு, உத்தராயணம் தொடங்குகிறது, மகர சம்கிரமணம், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல், வடக்கே சென்றால் மாகே பிஹு, காஷ்மீர், குஜராத், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ், பீகார், அஸ்ஸாம் அனைத்திடங்களிலும் கொண்டாடப்படும் பண்டிகை. சூரியன் வணங்கப்படுகிறார். சூரியனுடைய கதியின்படிக்கு இது கொண்டாடப்படுகிறது. மகர மாதம் சூரியன் மகர ராசிக்குள் நுழைகிற முதல் நாள். அந்த நாளில்தான் மகர மாதம் தை மாதம் பிறக்கிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுகிறோம். எந்த வழி? சூரியனுடைய வழி வடக்கு நோக்கி திரும்புகிறது. ஆடி மாதத்திலிருந்து சூரியனுடைய தேர் தெற்கு நோக்கி பிரயாணிக்கும். பின்னால் சூரியனின் தேர் வடக்கு நோக்கி பிரயாணம் செய்யும். தை மாதத்திலிருந்து உத்தராயணம். உத்தர என்றால் வடக்கு, அயன என்றால் மார்க்கம். வடக்கு மார்க்கத்தில் சூரியன் தொடங்குகிறார். இதை புண்ணிய காலம் என்று சொல்லுவர். மூன்று மூன்று மாதத்துக்கு ஒரு தடவை, அதாவது தை மாத பிறப்பு, சித்திர மாத பிறப்பு, ஆடி மாத பிறப்பு, ஐப்பசி மாத பிறப்பு, இது எல்லாத்துக்குமே முக்கியத்துவம் உள்ளது. நாம் சயின்ஸ் படிக்கும்போது மார்ச் 21, செப்டம்பர் 21, டிசம்பர் 21 இதிலெல்லாம் சீசன்கள் மாறும்னு கேள்விப்படுகிறோம். அப்பப்போ நாட்களின் கால அளவு மாறும் என்றும் அறிவியலில் படிக்கிறோம். ஆண்டிலேயே நீளமான நாள், ஆண்டிலேயே சுருக்கமான நாள், இது எல்லாத்துக்கும் இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிற பஞ்சாங்கத்துக்கும் நல்ல தொடர்பு உண்டது. ஆகாயத்தில் நடக்கும் நிகழ்வுகள் உண்மையானவை, கண்ணால் பார்க்கக்கூடியவை.
இதில் எதுவும் அதிருஷ்டம் இல்லை. ஆத்மா பரமாத்மா என்றால் கண்ணுக்கே புலப்பட மாட்டார்கள். ஆனால் சூரியனோ சந்திரனோ வசந்த காலம் வெயில் காலம் வருவதோ மழைக்காலம் வருவதோ அனைத்துமே நாம் கண்ணால் பார்ப்பவை. இந்த கண்ணாலேயே பார்த்து விட முடியாமல் போகலாம். அதற்கு இருக்கிற கருவிகள் மூலம் பார்க்கிறார்கள். அதனால்தான் இதில் நிறைய ஒற்றுமைகள் காணப்படுகின்றன. புராணங்களிலேயும் சூரியன் உத்தராயணத்தில் பிரயாணிக்க ஆரம்பித்தால் நாள் நீளமாகும். அப்படின்னா சீக்கிரம் சீக்கிரம் சூரியன் உதிப்பார், நேரம் கழித்து சூரியன் அஸ்தமனமாவார். இது நம்ம அறிவியலில் படிக்கும்போது எதனால் இப்படி ஆகிறது? பாதை வட்ட வடிவமாக இல்லை, எலிப்டிக்கல் பாத்தாக இருக்கிறது. அதனால் தான் இது மாறுதல் இருக்கிறதுன்னு படிக்கிறோம். புராணம் சொல்லும்போது சூரியனுக்கு தேர், அந்த தேரில் ரெண்டு நுகத்தடிகள், அந்த நுகத்தடி ஒன்று நீளமாகவும் ஒன்று நீளம் குறைவாகவும் உள்ளது. அதனால் தேர் பிரயாணம் பண்ணும்போது வட்ட வடிவத்தில் இல்லாமல் ஒரு நுகத்தடி அழுத்தி அடுத்த நுகத்தடி நீளமாக இருக்கிறபடியால் நீள் வடிவத்தில் தான், நீள்வட்டத்தில் தான் பிரயாணம் பண்ணுகிறது. அதனால் நாள் நீள்கிறது, நாள் குறைகிறது என்று புராணங்கள் கூறுகின்றன. அதே நீள்வட்ட விஷயத்தை தான் அறிவியலும் சொல்லுகிறது. சூரியனுடைய சாரம், அவர் எப்படி பிரயாணிக்கிறார், எந்தெந்த பாதையில் மாறுகிறார்ங்கிறதை பாகவத புராணமும் விஷ்ணு புராணம் இன்னும் விளக்கமாகவும் கூறுகின்றன. பெற்றோர்களிடம் ஒரு வேண்டுகோள். இந்த புராணங்கள் படிக்கு பப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்குது. அதையும் வைத்துக்கொண்டு என்ன சொல்கிறோம், எப்படி வசந்த ருத்து, கிரீஷ்ம ருத்து, சரத் ருத்து இதெல்லாம் ஏன் வருகிறது, எப்போ வருகிறது, அதே போல் நம்ம equator, Tropic of Cancer, Tropic of Capricorn, இதுக்கு லாங்கிடியூட், லேட்டிடியூட், இதுகள் எல்லாத்தையும் போட்டு அதற்கும் புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கிற அந்த சூரியனுடைய கதிக்கும் எவ்வளோ தூரம் ஒற்றுமை இருக்குது அப்படிங்கிறத படித்து நம்முடைய குழந்தைகள்கிட்ட எடுத்து சொன்னோம்னால் முதல்ல ரொம்ப ரசிப்பார்கள். அப்போ தான் அவர்களுக்கும் ஆழமான நம்பிக்கை நம் தர்மத்தில் ஏற்படும். இதை பற்றி பப்ளிகேஷன்ஸ் இல்லாமல் நிறைய இருக்குது, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அரசாங்கத்திலிருந்தும் ஏதோ முயற்சி எடுத்து எவ்வளவு தூரம் நம்ம பண்டைய கால இந்த கண்டுபிடிப்புகள், ஆரியபட்டர், வராகமிகிரர் அவர்கள்லாம் எவ்வளவு மெனக்கட்டி இதை எழுதியிருக்கார்கள். எந்த தொலைநோக்கு டெலஸ்கோப் கிடையாது, ஆனால் அந்த கணக்கை போட்டு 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 இதை சொல்லியிருக்கார்களே, எப்படி சாத்தியமாயிற்று? இன்று நாம் டெலஸ்கோப் வச்சுருக்கோம், சயின்ஸ் படிச்சிடுறோம், அப்படியே இருக்கட்டும், அதுக்கு குறவே இல்லை. ஆனால் இதெத்தனை அன்று எப்படி இருந்தது, எவ்வளவு தூரம் நெருக்கமாக இருந்தது அப்படிங்கிறதைத்தான் ஆராய்ச்சி மூலம் வெளிப்படுத்த வேண்டும். அது அத்தனையும் இல்லை, பொய், அத்தனையும் தப்பு என்றே பேசிக்கொண்டிருக்கக்கூடாது. என்னால் கொஞ்சம் கண்ணை திறந்து பார்த்தாலே அது எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறது, உண்மைதான் பேசுகிறதுங்கிறது தெரிய வரும். ஏதோ ஒரு இடத்தில் சயின்ஸ் என்ன சொல்லுகிறது, புராணம் என்ன சொல்லுகிறதுன்னு ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்தினாலே சயின்ஸையே கெடுத்து குட்டி சுவராக்கி விட்டார்கள், இது என்ன மூட நம்பிக்கை அப்படின்னு சத்தம் போடுவதெல்லாம் சரியே அல்ல. புராணங்களில் எழுதப்பட்டிருக்கின்றன, என்ன எழுதியிருக்கு பார்ப்போம், ஒரு ஒப்பீடு தானே. அதை செய்வதற்குள் ஏன் அப்படியே எரிச்சல் ஏற்பட வேண்டும்? யாரும் சயின்ஸை கண்டு எரிச்சல் படவே இல்லையே. புராணக்காரர்கள் யாரும் அறிவியலை குற்றம் சொல்வதே இல்லை. உண்மையான அறிவியல் விஞ்ஞானிகளும் கண்டிப்பாக புராணத்தை குற்றம் சொல்ல மாட்டார்கள். ஆனால் யாரோ நடுவில் சிக்கிக்கொண்டு இது எதற்காக, எதற்கு இந்த ஒப்பீடு, நாடு எதை நோக்கி போகிறது, 50 ஆண்டுகள் பின்னே சென்று விட்டோமா, தேவையற்ற குற்றச்சாட்டுகள். இவ்வளவு பதற்றமோ பயமோ பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் பெற்றோர்களாகல நாம் ரெண்டையுமே கொஞ்சம் மெனக்கட்டு படித்து அதை குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லி நம்ம பாரத கலாச்சாரம், நம்முடைய பண்டைய கண்டுபிடிப்புகள், இதனுடைய அருமை பெருமைகளை அவர்களுக்கு சொல்ல வேண்டும். இப்போ பொங்கல் பண்டிகை பிறக்கிறது. இது பாரதம் எவ்வளோ ஒரு வெர்சடைல் மல்டிஃபேசட்டட் கண்ட்ரிங்கிறத காட்டும். எல்லா ஸ்டேட்டிலையும் இது கொண்டாடப்படுகிறது. எல்லாமே சூரியன், உழவு, கதிரறுத்தல் இதோட சம்பந்தப்பட்டது தான். ஆனால் அதனுடைய டைமென்ஷனே வேறையாக இருக்கும். அதுதான் பாரதத்தின் பெருமை. ஆனால் இந்த தேதியில் இந்த பண்டிகை எல்லாவிடத்திலும் கொண்டாடப்படும். அதுதான் ஒற்றுமை. அவரவர்கள் கலாச்சாரம் சீதோஷ்ணம் தட்பவெட்பத்துக்கு புகுந்து மாறுபட்டிருக்கும்.
இப்போ பைசாக்கி ஃபெஸ்டிவல் சித்திரை வந்ததுனால் எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு பேரோடு இருக்கும். ஆடி மாத பிறப்பு வந்ததுனால் எல்லா இடத்துலையும் கொண்டாடப்படும். ஆனால் அதற்கு வெவ்வேறு பரிமாணங்கள் இருக்கும். இந்த உண்மையை புரிந்து கொண்டு தர்மத்தோடே பாரதம் எவ்வளவு இயைந்திருக்கிறது என்று தெரிந்து கொண்டு இந்த ஆண்டு பொங்கலை கொண்டாடுவோம்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் velukkudi Sri Krishnan சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற kinchit enpani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.